பாப்பா, ஒரு பிளேட் எடுத்துட்டு வந்துரு.
பிளேட்.
ம். இரு, நான் இதுல போயிட்டு, அம்மா, கத்தி எங்க? கத்தி எங்க?
நான் தண்ணி குடிக்கிறேன்.
பாத்தியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்தமைக்கு நன்றி. டுடே என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் ஃப்ரை. ரொம்ப நாள் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரைலாம் சாப்பிட்டு. எந்த வேகத்தில் வந்தாங்களோ அந்த வேகத்தில் ஓடி போயிட்டாங்க. Thank you friend. அம்மா, என்னடா புரியுது? எங்கள் வீட்டில் ஃபிஷ் வந்து சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிலாம் எப்படி நிறைய பேருக்கு பிடிக்குதோ, அதே மாதிரி மீனுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லா மெம்பர்ஸும் ஃபிஷ்ஷுன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க.
நெக்ஸ்ட் மண் சட்டியில் மீன் பொரிக்கிற ஒரு சுகமே தனி சுகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். பொரிக்க பொரிக்கவே சாப்பிடணும் போல தான் இருக்குது. இந்த வாசம் நல்லா பசியை தூண்டுது ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷோட வாசம் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப சூப்பராக பசியை வந்து தூண்டி விற்கிது. உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். ஆனால் அப்பா வந்துடட்டும். அப்பா வந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஓகே? இல்லைன்னா உனக்கு இது கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
சரிம்மா,
தரேன், ஃபோன் தரேங்க.
லைவா?
ம்
என்ன பண்ண இருக்கு?
ம்
என்ன பண்ண இருக்கு?
இப்படி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து ஆயில் வந்து கம்மியாக தான் விட்டுருக்கோம். ஆனால் இது வந்து பொரிக்கிறதுக்கு சமந்தான். ஏன்னா ஃபிஷ் வந்து ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு நம்ம வந்து மண் சட்டியில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இது பொரிக்கிறதுக்கு சமமானது தான். நம்ம தவால போடுற இதெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மண் சட்டியில் பொரிக்கிறதுங்கிறது வேற லெவல். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தான் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். என்னமோ பட்டு பட்டுன்னு வெடிக்குது வேற. இதுல இருக்க கொழுப்பு வந்து வெடிக்குது. இந்த ஃபிஷ்ஷா இருக்காட்டியும் பரவாயில்ல. இதுவே இந்த கெளுத்தி ஃபிஷ் சொல்லுவோம் இல்லைங்களா, மீன், இது மீச மீன் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில வந்து மசாலா மட்டும் இல்லாம இந்த கெளுத்தி மீன் மேல அந்த தோல் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே படபட படன்னு பொரிஞ்சு நம்ம ஃபேஸுக்கெல்லாம் அடிக்கிற ஸ்டேஜ் ஆயிடும். அந்த அளவுக்கு வந்து படபட படன்னு பொரியும். ஏன்னா அதுல கொழுப்பு வந்து எண்ணெய் வந்து அதிகமா இருக்கிறதுனால தான் அப்படி ஆகும். நான் சொல்ல போனா அந்த மீன் எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது, சுத்தமாவே பிடிக்காது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா உதிராம சூப்பரா லைவா வந்து எந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணியிருக்கோம்னு பாருங்க. மசாலாவும் உதிரல, ஆயிலும் நிறைய வந்து ஒட்டல. இங்க பாருங்க, நான் ஊத்துன ஆயில் அப்படியே தான் இருக்கு. அந்த ஆயில்ல நீங்களே பாருங்க, ஏதாவது மசாலாலாம் உங்களுக்கு தெரியுதான்னு. இந்த ஒரு பீஸ் மட்டும் அந்த அண்ணா வந்து ரொம்ப பெருசா மொத்தமா போட்டுட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து மசாலாலாம் மிக்ஸ் பண்ண உடனேயே போடணும் அப்படின்னா நல்லா சதம்பா இருக்கணும். அப்படி இல்லை நம்ம ரொம்ப லேட் ஆகட்டும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஊற விடணும். ஓ my God, Ravichandran இந்த சிம்பிளுக்கு என்ன மீனிங் தெரியலையே. அப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து குக், அதாவது ஒன் சைடு வந்து நல்லா குக் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் வந்து என்னாகும் அப்படின்னா அப்படியே திருப்பி போட்டோம்னா மசாலா வந்து உதிராம இருக்கும். இல்லை நம்ம போட்ட உடனேயே போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லாவே இருக்காது. மசாலா எல்லாம் பேந்து வந்துட்டு அப்புறம் வெறும் ஃபிஷ் மட்டும் தான் இருக்கும். மசாலா வந்து அதிகமும் போட்டு சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு தவால தான் போடலாம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருந்தோம். 1 வீக் ஆயிடுச்சு. சரி ஏன் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மண் சட்டியில கொஞ்சமா ஆயிலை விட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, 4 பீசஸ் வந்து நான் பொரிச்சு எடுத்துட்டேன். சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, மசாலாலாம் உதிரவே இல்லை, ஃபுல்லாவே அப்படியே இருக்கு.
யுகம் நான்கு தாண்டியே.
மனிஷா, அந்த அங்கிள் கிட்ட அம்மா லைவ் போட்டுட்டு இருக்காங்க, ஃபோன் அட்டன் பண்ண முடியலன்னு சொல்ல. அவங்க ஆன்ட்டி எங்க கூப்பிடலனா.
அயில மீனை பிடிக்க போன ஆத்துல யாரா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. அயில மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. அம்மியில அரைச்சி வச்ச அயில மீன் குழம்பு. மனிஷா, போதுமா?
ம்.
அப்புறம் அப்பா வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் சூடா பொரிச்சுக்கலாமா?
ம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இதெல்லாம் வந்து பொரிக்கல. இவ்வளோதான் வந்து சுடுது பாப்பா, இரு வெயிட் பண்ண. ஒரு சின்ன தட்டு எடுத்துருவோம் நான் தரேன். இது மட்டும் நாங்கள் பொரிச்சிருக்கோம். Okay friends, bye.
எனக்கு பிடிக்குமா அதான்.
ஃபஸ்ட்டு இதை செம்ம காரமாக இருக்கு.
நாம டேஸ்ட்.
சூப்பராக இருக்குது.
ம்.
இன்னும் சுருக்குன்னு இருக்கு.
மட்டன்.
Okay friends, bye. Thanks for வாட்சிங்.
சூப்பராக இருக்குல்லம்மா?
தட்டு எடுத்துருவோம், நான் போடுறேன் நான்.
ம்.